ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டும். காட்பாடியிலிருந்து மருத்துவ ஜோதிடர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். பெண் ஜாதகம், வயது 17 வயது 2 மாதம் 9 நாட்கள் ஆகின்றன. இந்த ஜாதகியின் கேள்வி, அரசாங்க கல்லூரியில் எனக்கு இடம் கிடைக்குமா என்ற கேள்வி. ஜாதகனின் கேள்வி சரிதானா என்று முதலில் ஆராய்வோம். ஜென்ம லக்னம் கடகம், வயதின் அட்சய லக்னம் கன்னி, உத்திரம் 3ஆம் பாதம். ஜாதகரின் கேள்வி படிப்பை பற்றி என்பதால் 2ஆம் இடம். கல்விக்கான அதிபதி சுக்கிரன் 7ஆம் இடத்தில் உள்ளார். அரசாங்கத்துக்குரிய கிரகம் சூரியனுடன் சேர்ந்து 2ஆம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. லக்னாதிபதி புதன் பகவான் 2ஆம் இடத்துக்கு 8இலும் அட்சய லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் இருப்பதால் வெளியூரில் ஜாதகருக்கு மிகுந்த போராட்டத்துக்கு இடையில் இடம் கிடைக்க வாய்ப்புள்ளது என்பது புரியும். மிகுந்த போராட்டத்துக்கிடையில் இடம் கிடைக்கும் என்பது கூறினோம். இவருக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளியிடத்தில் தங்கி படிப்பதற்கான ஒரு அமைப்பு உண்டு. குரு பகவான் 2ஆம் அதிபதியை பார்ப்பதும் சிறப்பு. அதே நேரத்தில் ஜாதகிக்கு ராகு திசை சந்திரபுக்தி நடந்து கொண்டிருக்கிறது. ராகு பகவான் 11ஆம் இடத்தை பார்ப்பது, 5ஆம் அதிபதி சனி பகவானின் 11ஆம் இடத்திலே இருப்பது, 5ஆம் அதிபதி 11இல் இருப்பது ஒரு போராட்டத்துக்கு இடையிலும் தாமதமாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது என்று கூறினோம். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஜாதகத்தை பார்த்தவுடன் மிக எளிமையாக ஜாதகரின் கேள்விக்கான பதில் உடனே கூற முடிகிறது. இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கற்றுத்தந்த முனைவர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.